அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையையே மாற்றக்கூடிய மிக முக்கியமான பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். பொதுவா ரிஷபராசிக்காரர்களுக்கு ரகசியம்னு ஒண்ணு தனியா பெருசா இருக்காது. எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. தனிமையில வாழக்கூடியவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை கூட தாங்கிக்கிட்டு வாழக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய நண்பர்களுக்காக வாழக்கூடியவர்கள் இவங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு சொத்தும் பணமும் வேலையும் புகழும் எது இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கை முழுவதுமா அர்ப்பணிக்கப்பட்ட ஒன்றுதான். இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு முருகனுடைய அற்புதம், முருகனுடைய ரகசியம் நிறைய தெரியாமலே இருக்கலாம். முருகனை பற்றிய மிக முக்கியமான விஷயங்கள் தெரியாம கூட இருக்கலாம். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் முருகரை வணங்காம கூட இருக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் இந்த மூன்று விஷயங்களை அவசியம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான ராசி இந்த ரிஷபராசி. முருகப்பெருமானின் நட்சத்திரங்களில் ஒன்றான கிருத்திகை நட்சத்திரத்தை முழுமையா பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க நீங்க தான். ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில மாற்றம் வேணும்னு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் இருந்தாலே போதும், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சேஞ்சை கொடுத்துருவார். ரிஷபராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் நீச்சமாவார். அதே மாதிரி உங்க கலத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய், உங்க பாக்கிய ஸ்தானத்துல செவ்வாய் உச்சமாவார். விரயாதிபதியும் உங்களுக்கு இதே செவ்வாய் தான். அப்போ உங்களுக்கு விரயமானாலும் செவ்வாய் தான் காரணம், உங்களுக்கு விருத்தியானாலும் செவ்வாய் தான் காரணம், உங்க தந்தையோடைய ஆயுள் அதிகமானாலும் அதுக்கும் செவ்வாய் தான் காரணம், உங்க முயற்சிகள் பலிதமாகணும் அப்படின்னாலும் அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். இந்த முருகனுக்கும் செவ்வாய்க்கும் என்ன தொடர்புன்னா, இவங்க ரெண்டு பேரும் தனித்தனி கிடையாது. செவ்வாய்க்கு அதிதேவதையே முருகப்பெருமான். அப்படி இருக்கும்போது ரிஷபராசி அன்பர்கள் நிறைய இடத்துல முருகப்பெருமான மறந்துடுறாங்க. ரிஷபராசி அன்பர்கள் முருகப்பெருமான நம்புனீங்கன்னா உங்க பொருளாதாரம் உயரும், உங்க பழக்க வழக்கங்கள் மாறும், உங்க திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிக்குரியதா மாறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த திருமண வாழ்க்கைங்கிறது நூல் மேல நடக்கிற மாதிரி தான், முள் மேல போட்ட துணி மாதிரி தான். ரொம்ப நிதானமா செயல்படணும். சிறு பிளவு ஏற்பட்டாலும் உங்க வாழ்க்கை ஒரு அசிங்கம், அவமானத்துக்குள்ள போய் விட்டுரும். அதை விட இன்னொரு விஷயம், பணம், வேலை, இது ரெண்டுமே நாயா பேயா கஷ்டப்பட்டா கூட ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்காது.
பல கலைகள், பல வித்தைகள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். பல பெரிய மனிதர்களுடைய நட்புகள் எல்லாம் கூட இவங்களுக்கு இருக்கும். ஆனா எதுவுமே பயன் கொடுக்காது. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரி ஒரு மனிதன் இருக்காங்கன்னா அது ரிஷபராசிக்காரர்களை தான் சொல்லணும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு அமைப்புங்கிறது கட்டாயம் உண்டு, 100% உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் 24 வயசுல பண்ணிட்டா பிரச்சனை கிடையவே கிடையாது. ரிஷபராசி அன்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் துலாம் ராசி, தனுசு ராசி இந்த 2 பேரை திருமணம் பண்ணாம இருந்தா திருமண வாழ்க்கையில பெருசா பிரச்சனை வராது. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடன் பிறந்தவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ரொம்ப கவனமா கையாளணும். யார் பேச்சையும் நீங்க உள்வாங்கலாம், ஆனா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்யணும். ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா நீங்க எதையும் வெல்லும் ஆற்றலும் துணிவும் உங்களுக்கு உண்டுங்கிறத நிச்சயமா நம்பலாம். ரிஷபராசிக்கு கோச்சார பலன்கள், தசாபுத்தி, ஏன் மாரகாதிபதி தசா எது நடந்தாலும் சரி முருகப்பெருமான அதிகம் நம்புங்க. சிக்கல் சிங்கார வேலனை நம்புங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு அவ்வளவு பெரிய நல்லது நடக்கும். நம்ம பழைய வீடியோக்கள்ல சொல்லியிருக்கோம், ஸ்ரீரங்கம் போக சொல்லியிருக்கோம், திருப்பதி போக சொல்லியிருக்கோம், கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலம் போக சொல்லியிருக்கோம், திருவைக்காவூர் போக சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய கோவில்களுக்கு போக சொல்லியிருப்போம். ஆனா சிக்கல் சிங்கார வேலனை போய் வழிபட்டு பாருங்க. அதுவும் வளர்பிறையில வரக்கூடிய சஷ்டி தினங்கள்ல வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றம் நிகழுங்கிறத கண்டிப்பா இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்களே சொல்லுவீங்க. குறிப்பா குழந்தை பாக்கியத்துக்காகவும் மத்தவங்க உங்க சொல் பேச்சு கேட்கல, அது உறவினர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், ஆஃபீஸ்லயா இருக்கட்டும், உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களா இருக்கட்டும், உங்க வேலையாட்களா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்கட்டும், சகோதர உறவுகளோட பிரச்சனையா இருக்கட்டும், உங்களை பெத்தவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி இருக்கவங்க வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு சிக்கல் சிங்கார வேலனை சென்று வழிபட்டு வாங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தமான பிரச்சனை, கடன் சம்பந்தமான பிரச்சனை, இல்ல நீங்க கொடுத்த பணம் திரும்ப வராம இருக்கு, வரவேண்டிய பணம் திரும்ப கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க நிதி சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த, தனம் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க கொளஞ்சியப்பரை சென்று வழிபட்டு வாங்க. உங்க லைஃப்ல நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமா நிகழ்ந்தே தீரும். இதை நீங்க கண்கூடா பாப்பீங்க. அதுலயும் நீங்க பரிகாரங்கள் ஃபாலோ பண்ணும் பட்சத்துல மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நிகழும். நீங்க எதிர்பார்த்த விஷயம், நீங்க என்ன நினைச்சு கோவிலுக்கு போறீங்களோ அது கண்டிப்பா நிகழ்ந்தே தீரும். எவ்வளவு பெரிய சிக்கல் உங்களுக்கு இருந்தாலும் சரி, சிக்கல் சிங்கார வேலனை சென்று தரிசிச்சு வந்தா அந்த சிக்கல்கள் அவிழ்ந்து விடும், அந்த முடிச்சு விலகும். வாழ்க்கையில புதிய தெம்பும் தைரியமும் உங்க வாழ்க்கையில உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். சிக்கல் சிங்கார வேலனின் போட்டோ உங்க வீட்டுல இருந்தா கூட போதும், ஒரு பாசிட்டிவிட்டி பவர் உங்களுக்குள்ள வரும். உங்க பேச்சு செயல் வெற்றி பெறவும் உங்களுடைய அடுத்தடுத்த விஷயங்கள் வாழ்க்கையில ஆரோக்கியமா நடக்கிறதுக்கும் சரி, இந்த சிக்கல் சிங்கார வேலனை வணங்குங்க, அவர் உங்களுக்கு நிச்சயமா உறுதுணையா இருப்பார். இந்த வீடியோ அவசியம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க பயனடைஞ்சா அந்த புண்ணியம் உங்களுக்கும் நிச்சயமா கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.